ஆண்ட் கிங் அட்டாக் பண்ணதில் சாகே அன்கான்சியஸ் ஆயிடுவா. மடாங்குக்கும் அடிபட்டிருக்கும். யோனோ அவன் பீஸ்ட் ஃபார்ம்லேருந்து ஹியூமன் ஃபார்மாகவே மாறிடுவான். சாய்க்கும் பயங்கரமாக அடிபட்டிருக்கும். இருந்தாலும் அவன் ஃபயர் ஸ்டைலை வச்சு வர்ற ஆண்ட்டு ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிகிட்டு இருப்பான். மிச்ச எஸ் ரேங்க் ஹண்டர்ஸ்னால ஃபைட் பண்ண முடியாதுங்கிற நிலமை. சாய் மட்டும் தான் ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பான். யோனோ சாய் கிட்ட உன்னோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி வர்ற எல்லா ஆண்ட்டையும் ஃபயர் பண்ணி அழிக்க சொல்லுவான். அதுக்கு சாய் அப்படி பண்ணால் இங்கே ஆக்சிஜன் இல்லாமல் போயிருன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுவான். ஃபயர் பண்ணுறத தவிர அவங்கக்கிட்ட வேறு எந்த ஆப்ஷனும் இருக்காது. சாயுமே அவனோட ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துகிட்டே வருவான். எல்லா ஆண்ட்டும் சாய் கிட்ட போக ஆரம்பிச்சிடும். அப்போது சடனாக ஒரு ஷேடோ வந்து வர்ற ஆண்ட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணிடும். அது ஜின்வுவோட ஷேடோ. ஷேடோ அங்கேருந்து ஜின்வுக்கு சிக்னல் அனுப்பிச்சிடும், இங்கே சுச்சுவேஷன் எப்படி கிரிட்டிக்கலாக இருக்குன்னு. ஜின்வு அவனோட ஸ்கில்லை ஆக்டிவேட் பண்ணிடுவான். அங்கே ஒரு கேமராமேன் இருப்பான்ல, அவனை ரெண்டு ஆண்ட்டை அட்டாக் பண்ண போவான். அவன் அதை பார்த்துட்டு அவ்வளோதான் நம்ம இன்றைக்கி சாக போகிறோம்னு நினச்சிட்டு இருப்பான். அப்போ சடனாக ஒரு ஸ்வாடு பறந்து வந்து அந்த ரெண்டு ஆண்டு சொருகிட்டு நிற்கும். அது இக்ரீஸோட ஸ்வாடு. கொரியனில் ப்ராட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களா, அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா இங்கே நடக்கிறத அப்படியே லைவ் காட்டிக்கிட்டு இருக்க முடியாது. எல்லா எஸ் ரேங்க் ஹண்டர்ஸும் கிட்டத்தட்ட செத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மேலிடத்துலேருந்து கமெண்ட் வந்திருக்கும் லைவை ஸ்டாப் பண்ணி வைக்க சொல்லி. ஆனால் பீப்புளெலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க லைவை போட சொல்லி. அந்த ப்ராட்காஸ்ட்டுக்கு சீஃபாக இருக்கிறவன் முழிச்சிட்டு இருப்பான் என்ன செய்யன்னு தெரியாமல். எப்படி இருந்தாலும் நம்ம நடக்கிற விஷயத்த மக்களுக்கு காட்டணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். ஜின்னும் ஜேஜு ஐலாண்டுக்கு போயிடுவான். அவனோட ஷேடோவை ஸ்விட்ச் பண்ணி வந்த செகண்டில் அவனோட ஷேடோஸ்லாம் அரைஸ் பண்ணிடுவான். அயனுன்னு சொல்லுவான். அயன் அவனோட கிரைங் ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணும். ஜின்வு பேட்டிலுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவான். வர்ற எல்லா ஆண்ட்டையும் நான் ஸ்டாப்பாக அட்டாக் பண்ணிட்டு இருப்பான். டஸ்க்கு அதோட மேஜிக் ப்ரொடக்ஷன் சீல்டை கிரியேட் பண்ணும், அடிபட்டு இருக்க எஸ்ட்ராங் ஹண்டர்ஸ் கிட்ட எந்த ஆண்ட்டும் போகாமல் இருக்கிறதுக்கு. இக்ரீஸ் அதோட தனி ஸ்வாட் ஸ்டைலில் வர்ற எல்லா ஆண்டையும் கொன்னுட்டு இருக்கும். அயன் பக்கத்தில் வர்ற எல்லா ஆண்டையும் பயமுறுத்தி அமுச்சிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பான். டேங்க்கும் வர்ற எல்லா ஆண்டையும் ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணிட்டு இருக்கும். சங்ஜின்வோ இப்படி சண்டை போட்டுகிட்டே இருந்தால் கரெக்டாக இருக்காது, சீக்கிரம் இந்த பேட்டில் முடிக்கணும்னு நினைப்பான். ஸோ அரைஸ்னு சொல்லுவான். அங்கே செத்து கிடக்கிற எல்லா ஆண்டிக்கிட்டேருந்து ஷேடோஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். கேமராமேன் இதை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுவான். அவனோட கண்ணை அவனாலே நம்ப முடியாது. கேமராமேனுக்கு டேரக்ட் ஆர்டர் வரும் மறுபடியும் லைவை ஸ்டார்ட் பண்ண சொல்லி. வந்த ஆண்ட்டு ஃபுல்லாக மிச்ச ஆண்ட்டை அட்டாக் பண்ணி கொன்னுட்டு இருக்கோம். அடாங்கும் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்து கன்ஃபியூஷனில் இருப்பான். யோனா அவனுக்கு புரிய வச்சுட்டு இருப்பான். அங்கே வந்திருந்த எல்லா ஆண்ட்டையும் போட்டு தள்ளிடுவாங்க. ஜின்னு எஸ்ரா ஹண்டர்ஸ் கிட்ட போவான். ஹீல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு மருந்து எடுத்து கொடுப்பான். அதை குடிச்சோன்னா எல்லா எஸ்ரா ஹண்டர்ஸும் இன்ஸ்டண்ட்டாக ஹீல் ஆகிடுவாங்க. மீன் எஸ்ரா ஹீலர் எப்படி ஹீல் பண்ணுவானோ கிட்டத்தட்ட அந்த மருந்து அதே அளவுக்கு யூஸ் ஆயிருக்கும். எல்லாருமே இன்ஸ்டண்ட்டாக ஹீல் ஆயிடுவாங்க. சாகே கண்டிஷன் மட்டும் கிரிட்டிக்கலாக இருக்கும். அவன் இன்னும் அன்கான்சியஸாக தான் இருப்பாள். ஜின்னுனால இப்போதைக்கு அவளை ஹீல் பண்ண முடியாது. சங்ஜின்வும் இங்கேருந்து போகணும்னு சொல்லுவான். ஏன்னா இப்போதைக்கு தான் அந்த ஆண்ட் நெஸ்ட்டு கிளியராக இருக்குது. இன்னும் எப்போனாலும் நிறைய ஆண்ட் வரலாம். சடனாக ஜின்வோ ஆராவை ஃபீல் பண்ணுவான். அங்கே பார்த்தா ஆண்ட் கிங் வந்து நின்றுட்டு இருப்பான்.
யோனோ இவன் எப்படி திரும்பி வந்தான், இவன் வந்திருந்தானா கண்டிப்பாக கோட்டோரிச்சி கொன்னுட்டு தான் வந்திருக்கணும்னு நினச்சிட்டு இருப்பான். ஜின்வோ மடாங்கு கிட்ட சாகையை பார்த்துக்க சொல்லிட்டு இதை நான் பார்த்துக்கிறேன்ட்டு போவான். ஜின்வை பார்த்து நீ தான் ஹியூமன் கிங்கான்னு சொல்லி அந்த ஆண்ட் கேட்கும். சங்ஜின்வோ இது என்ன பூச்சி பேசுதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரோட ஆராவுமே பயங்கரமாக இருக்கும். ஆன்ட் கிங் அதோட ஆராவை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணும். ஜின்வோ நீ இப்பயும் பார்க்க பூச்சி மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவான். அதோட இந்த எபிசோட் முடிஞ்சிடும்.